இனி ஒரு சிலை செய்வோம். சிவாஜி சிலை மாற்றப்பட்டது தொடர்பாக கமல் ஒரு ட்வீட் செஞ்சிருந்தார். அதுக்கு கீழே ஓவியா ஆர்மியை சேர்ந்தவங்க மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஓவியாவுக்கு என்ன நடந்தாலும் அந்த கமல் தான் பொறுப்பு போன்ற ட்வீட்களை அவங்க பதிவிட்டுட்டு வராங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலை அகற்றப்பட்டது குறித்தும் தன்னுடைய பாணியில் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இது குறித்து கமல் என்ன ட்வீட் செஞ்சிருக்காருன்னா, சிவாஜி ரசிகர் மனதிலும் நடிக்க நினைத்த தமிழன் மனதிலும் பதிந்தவர், இனி ஒரு சிலை செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், அரசுக்கும் அப்பால் என் அப்பா என குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே அரசியல் குறித்து கமல் தெரிவித்த கருத்துக்களுக்கு தமிழக அரசியல்வாதிகிட்ட இருந்து கமலுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. இப்போ நடிகர் சிவாஜி கணேசன் சிலை அகற்றப்படுறது குறித்து கமல் தெரிவித்த கருத்துக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இதுல என்ன பொறுப்பு இல்லாம பண்ணிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. சமூக வலைத்தளங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்து. உங்க கருத்து என்ன சொல்லுங்க? ஓ, அது எப்படிங்க அது சபாஷ். நான் வாழும் சொசைட்டில அதை விட கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சாதின்னு பேசுறீங்களே, அதை உங்களால நீக்க முடிஞ்சதா? தமிழ் தாய் வாழ்த்த கத்து கொடுத்தது தப்புன்னு சொன்னால் நீங்க தப்பு. உங்களுக்கு பாட வருமா முழுசா? சமூக சேவைக்காக நான் செய்கிறேன்னு சொல்றதுக்கு நான் அரசியல்வாதி இல்லை.